எறா தலை பச்சை மிளகா வறுவல்னா ஒரு புதுவிதமான சமையல். குழந்தைகளுக்கு சண்டே டைம்லேயே சமைச்சு கொடுங்க, தரமாக சாப்பிடுவாங்க.
எறாவோட தலையை அப்படியே நறுக்கு முறுக்குன்னு நண்டு சாப்பிட்ற ஃபீல் அப்படியே கிடைக்குது. வணக்க கற்றது கையில் நேர்களே.
வணக்கம் கட்டுறது கையாள நேர்களே. ரெண்டு பேர்த்த காணான்னு பார்க்காதீங்க, முக்கியமான வேலைக்கு போயிருக்காங்க. முடிச்சுட்டு வரும்போது நாங்களாம் உங்ககிட்ட சொல்கிறோம், இல்லை அவங்களா வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க.
அது சொல்கிறது நீங்கள் எங்கேயா போயிருவீங்களே?
நான் வந்து அப்போதைக்கு நான் லீவில் போயிருப்பேன்.
ஒருத்தர் இஎஸ்ஐ அப்ளை பண்ண போகிறார், ஒருத்தர் பிஎஃப் அப்ளை பண்ண போகிறார். இவர் ஒரே அடியே விஆர்எஸ் வாங்க போயிடுவார்.
அப்படியா?
ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு சிறப்பு சமையல்னா இறா தலை பச்சை மிளகாய் வறுவல்னா, அதுவும் தலையை வச்சு பண்ணுறோம். தரமான தலைனா இது. இது முக்கியமான ஒரு கடல் உணவு தான், செம்மையாக இருக்கும். ஆனால் எப்படி செய்ய போகிறாருன்றது வந்து எனக்கும் தெரியாது, ஆனால் அவருக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாதுன்றதுனால இன்றைக்கி வந்து சிறப்பான முறையில் ஒரு சமையல் பண்ண போகிறோம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏற்கனவே வெயில் பயங்கரமாக இருக்குடா. டேய்,
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஏன் எல்லாரும் எறால விதவிதமான ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, எறா தலையில் சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரியல. அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி எறாவையும் பயன்படுத்துகிறோம், எறா தலையும் பயன்படுத்தி இன்றைக்கி ஒரு பச்சை கலரில் ஒரு உணவு ஒன்று எடுக்க போகிறோம். நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு முருவலான தலையை சாப்பிட்ற ருசியும் இந்த உணவில் இருக்கும். நான் சொல்லலை, செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
எறா தலை பச்சை மிளகா வறுவல்னா ஒரு புது விதமான சமையல். நல்ல பெரிய பெரிய எறாவை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அட்டகாசமாக இருக்குல்ல, பெருசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
பக்கவா.
அப்படியே எறாவை எடுத்து தலையை ஒரே முறுக்கு, இந்த முறுக்குன்னா
தலையை ஏதாவது பயன்படுத்த முடியுமா?
இப்போ நம்ம பண்ண போகிற இந்த டிஷ்ஷில் எறாவோட தலையும் சேர்த்து சமைக்க போகிறோம். அதனால தான் இங்கே பாருங்கள், தலையை தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன்.
அதனால தான் தேவையான பொருள் தட்டில் வச்சுருக்கீங்க.
இந்த சைடு எறாவை க்ளீன் பண்ணிக்கிறோம். அப்படியே மேலே இருக்கிற தோலை அப்படியே உரிச்சிக்கிறோம். உரிச்சிட்டு பின்னாடி இப்படி இழுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி எல்லா எறாவையும் க்ளீன் பண்ணிக்கிறேன். மேலே கொஞ்சம் கீழே அப்படியே உருவிக்க வேண்டியதுதான்.
நரம்பு எடுத்துறீங்களா?
ஆமாய்யா, உள்ள நரம்பு ஒன்று இருக்கும், அந்த கருப்பு நரம்பை எடுத்துடணும். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எடுத்துக்கிறோம். வருது பாருங்கள், கருப்பு கலரில் இல்லை, இது வெள்ளை கலரில் இருக்குது.
வெள்ளையா இருக்கு.
எறா எப்படி வாங்கி சுத்தம் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணணுன்ட்டு நம்ம தோட்டத்தில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம எறா தேவையான அளவுக்கு எடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ தேவையான பொருள் பார்க்க போகிறோம்.
எப்பா
செக்கெண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், மஞ்சத்தூள், பட்டை மிளகா, சோம்பு, வெட்டி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, மல்லித்தழை, உரிச்சி வச்ச பூண்டு, கருப்பு மிளகு, தூளுப்பு, சோள மாவு, எலுமிச்சம் பழம், ஃப்ரெஷ்ஷாக அலசி வச்சு ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்ச இறானா
அழிச்சு வச்சேன்ன.
அலசி வச்சது, அது ஒரு பாசை.
எறா எறா தலைண்ணா.
சென்றாயன் சொல்லியிருப்பார் தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பச்சை மசாலா ஒன்று அரைச்சிட்டு வர போகிறோம். பச்சையாக அரைக்க போகிறோம், வதக்காமல் பச்சையாகவே அரைக்க போகிறோம்.
அரைங்க தலை.
பூண்டுங்களாயா?
பூண்டுங்க. இப்போ நீங்கள் 1 கிலோ எறா எடுக்கிறீங்கன்னா அது ஆஞ்சதுக்கப்புறம், அதாவது க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஃப்ளஷ்ஷு அதோட கறி எவ்வளோ கிடைக்குன்னா அரை கிலோ தான் கிடைக்கும். ஸோ இப்போ நான் அரை கிலோவுக்கான அளவு மட்டும் சொல்கிறேன். அரை கிலோவுக்கு ஒரு 10லேருந்து 12 பல்லு பூண்டு. இது எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரு 3 பச்சை மிளகா, நல்லா பெரிய பச்சை மிளகா, ஒரு 3 பச்சை மிளகா. காரம் வேணும்னா நாட்டு மிளகா கூட சேருங்க.
ஒரு அரை பிடி, அரை கைப்பிடி கொத்தமல்லி தான்.
பிடி வேற.
படி வேற பிடி வேற.
நல்லா படிச்சிருக்கணும்.
படிக்காத மேதைண்ணா நான்.
இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொத்தமல்லி நல்லா அப்படியே பேஸ்ட்டு மாதிரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிட்டு வரணும். இதை தான் நம்ம எறாவுக்கு சேர்ற பச்சை மசாலா. இந்த பச்சை மசாலா தான் இந்த எறா தலை, எறாவோட சதை ரெண்டுத்தையுமே நம்ம சூப்பராக குக் பண்ணி செய்ய போகிறோம். அரைச்சிட்டு வந்துரு. மொதல் ஒரு பச்சை மசாலா அரைக்க கொடுத்துருக்கோம். அதுக்கு கூடயே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எறாவும் எறா தலையும் நம்ம ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு மசாலா போட்டு நம்ம ஊற வைக்கணும். அந்த மசாலா வந்தோடனே அதோடு இதை சேர்க்குறோம். அதுக்கு நம்ம ஆஞ்சி வச்ச எறாவை சேர்த்துக்கிறோம். ஆஞ்சி வச்ச எறாவோட தலை நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்க்குறோம்.
ரெண்டையும் ஒன்றா சேர்த்துறீங்களா?
எறா தலையில் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். 65ம் சும்மா மீன் வறுவல் மாதிரி கல்லில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். அரை கிலோவுக்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்புத்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு. நல்லா திக்காக இந்த மசாலாவெல்லாம் பிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த மசாலா கூட நம்ம அந்த பச்சை மசாலா இப்போ அரைச்சி தம்பி எடுத்துகிட்டு வருவாப்புல, அதை அப்படியே நம்ம சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்படியே வறுத்து எடுக்க வேண்டாம். ஒரு தாளிப்பை போட்டு வறுத்து எடுத்தால் சுவையான நம்ம இறால் தலையோட ஒரு பச்சை மசாலாவோட அட்டகாசமான ஒரு இறா வறுவல் அட்டகாசமாக. ஏன் நம்மளோட அரை வரை சூப்பராக ரெடி ஆகிட்டியா? கலரை பாருங்கள். கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு. அந்த இஞ்சி பூண்டோட காரம், பச்சை மிளகாவோட காரம், கொத்தமல்லியோட மணம்.
பச்சையாக போட்டால் பச்சை கலர் தானே வரும். பச்சை மிளகா கொத்தமல்லி பச்சை கலர் தானே.
பச்சை பச்சை நான் திட்டிடுவேன் பேசாம இரு.
இந்த டிஷ்ஷே பச்சை கலரில் தான் எடுக்கணும்.
டிஷ்ஷு பச்சை கலரில் வருதுன்னா அப்படி தான் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன சிவப்பு கலர் சேர்ப்பாங்க?
பச்சை கலர்னு என்கிட்ட சொல்லலைண்ணா அவர்.
அடப்பாவி, நீ தானே ஓயால் சொன்ன. இறால் தலை பச்சை மிளகா ஆ
வறுவல். சரி உண்ண ஓகேண்ணா உண்ண சாரி.
தம்பிக்கு இன்னும் புரியலைங்க, எதுக்கு இந்த தலைப்புன்னா, இறால் தலையை பயன்படுத்த இறால் தலை, பச்சை மிளகாய்னா தம்பி பச்சை மிளகாய் நினச்சிக்கினார்.
ம்
பச்சைன்றது வண்ணம். 2 மிளகாய் பயன்படுத்துகிறோம். ஒன்று பச்சை மிளகாய் பயன்படுத்துகிறோம், ஒன்று பட்டை மிளகாய்.
சரி வாங்க போவோம், வாங்க வாங்க.
இப்போ இதை சேர்த்துக்கிறோம்.
கலந்துக்கலாமா?
அவ்வளோதாங்க. இது கலக்கும் போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கலங்க. எறா தலையோட அந்த மீசை, அந்த மீசையில் இருக்கிற அந்த முள்ளுலாம் இருக்கும், அது வந்து கையில் வந்து குத்தும்.
ஓடு.
அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கிளறும் போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கிளறுங்க.
இந்த பட்டும் படாமல், அப்போ தான் நமக்கு வந்து அந்த முள் குத்தாது. நல்லா டைட்டாக வச்சுருந்தா குத்திடும்.
படாத.
குத்திட்டா உடனடியாக செப்டிக் ஆகிடும். அந்த மாதிரி குத்துச்சுன்னா முடிஞ்சாலும் டிடி ஊசி ஒன்று போட்டுங்க.
அவ்வளோதானா? எறாவும் எறா தலையும் பச்சை மசாலாவும் போட்டு பக்காவாக ஊற வச்சாச்சு. அடுத்தது அடுப்பு பற்ற வைக்கலாமா?
ஒரு அரை மணி நேரம் இதிலே ஊறணுங்க. ஐயா நல்லெண்ணெய், ஐயா நல்லெண்ணெய் ஒரு 80 ml சேர்த்துக்கிறோம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு வாசனைக்கு. என்னடா சிரிக்கிற?
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ சோம்பு சேம்பு நீங்கிற
இல்லை எல்லாம் பேசிட்டேன், சொல்லுங்கய்யா, மக்களுக்கு சொல்லுங்கய்யா.
இன்னும் 2 மாதத்தில் பொண்ணு பார்த்துட்றாரா? நான் வந்தே 1.5 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை 6 மாதம் பிரேக் வேறு எடுத்துருந்தேன்.
சேலை ஆரம்பிச்சு 8 வருஷம் ஆகுதுயா.
அப்போலேருந்தே இதே தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். அதனால் நாங்கள்லாம் கேட்டுக்கிறது இல்லை. அதை ஒரு 2 வரமிளகாய் இந்த மாதிரி பிச்சு அந்த விதையோடு சேர்த்துக்கிறோம் காரத்துக்காக. ஒரு அரை டேபிள் ஸ்பூனு மஞ்சள் தூள், இதையும் இந்த தாளிப்போடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
அரை மணி நேரம் ஊறுன
மேலேயே ஒரு ஐயா சேர்த்துக்கிறோம். இப்படி
விட்டு விடுங்க.
தம்பி, என் மேலே எதுவும் கோவம் இல்லையா உனக்கு?
இது மேலே எனக்கு என்ன போகும்? அது சட்டியை விட்டு இறங்க மாட்டேங்குது.
மசாலா வாசனை டாப்பு.
இதுதான்
டேஸ்ட்டு அதுக்கு மேலே டாப்பாக இருக்குங்க.
பக்காவாக ரெடி ஆகுதா? பச்சை வாசனை போன உடனே இறக்க விடணும்.
ஒரு சாதா வெறும் எறா மட்டும்தான் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். எறா தலையோடு இருக்கிறதால ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷே முடிஞ்சிடும்.
சீக்கிரமாக செய்யக்கூடிய உணவுனா பச்சை மசாலாவோட அப்படி தரமாக இருக்கா?
நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்தார் பார்த்தீங்கன்னா தம்பி, அந்த மசாலா கொஞ்சம் இருக்குது. அந்த தண்ணி அப்படியே அலசி இதுலேயும் சேர்த்து எதையும் விடக்கூடாது. ரெடியாக நம்ம டிஷ்ஷு சும்மா வாசனையாக.
ம்,
அந்த எறாவோட தோல் ஓடு வந்து பார்த்திங்கன்னா செவப்பாக எடுத்துனா வெந்துடுச்சுன்னு அர்த்தம்.
நண்டு மாதிரியே.
ஆமாம், அந்த சிவப்பு கலர் வந்துடுச்சு.
இப்போ நண்டு குழம்பு வாசனை அடிக்குது.
அந்த எறாக்கு கூட இவ்வளோ மனம் கிடைக்காது. அதை விட ஒரு 50% மனம் வந்து அந்த தலைக்கு உண்டு. தலையை நீங்கள் வந்து 65 மாதிரியோ எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட், கல்லில் போட்டு வர சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட், இந்த மாதிரி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட், சூப்பராக இருக்கும். கடைசியாக மிளகுத்தூள் போட்டு அடுப்பை நிறுத்திக்கிறேன். தேவையான அளவு மிளகுத்தூள். காரம் சாப்பிட்றவங்க மிளகு எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம்,
அடுப்பை நிறுத்திட்டு ஒரு கிண்டு கிண்டுங்களா?
அவ்வளோதான். இல்லைன்னா கசப்பு அதிகமாகிடும், வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோ தூரம் சிறப்பாக செஞ்சுட்டு அந்த மிளகு கசப்பு ஏறித்துன்னு வச்சுங்க, இறால் தலை பச்சை மிளகாய் வறுவல் சும்மா எப்படி ரெடி ஆகிது பாருங்க.
ம்,
பா, கலர் பச்சையாக இருந்தாலும் வேறு லெவலில் இருக்குங்க ஐயா. எறா தலை பச்சை மிளகாய் வறுவல் சும்மா பக்காவாக நம்ம தலை செஞ்சு கொடுத்துருக்குது. தளபதி இப்போ நான் ரசித்து சுவைக்க போகிறோம். கலர் வேறு லெவலில் இருக்குது. என்ன சொல்ல வர?
நீங்களே தளபதின்னு சொல்லிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்?
நான் தலையாக ஒரு தளபதிங்களா?
ம், கிளப்புங்கள்.
சிறப்பான சமையல்.
சாப்பிட்ற நேரம் தம்பி எங்கே இருந்தாலும் வந்து ஆஜராகிடுவார்.
ஆமாண்ணா, ஹோட்டலில் காலையிலேருந்து சமைப்பாங்க, ஆனால் கஸ்டமர் வந்து சாப்பிட்ற நேரத்துக்கு தான் வருவாங்க. அந்த மாதிரி தான் நானும்.
நீங்கள் கஸ்டமர் அப்போ? உண்மைதான்டா, எனக்கு அடித்த கஷ்டம் நீ தான்.
மாறி மாறி கஷ்டம் கொடுக்கறதால தான் இவன் கஸ்டமர்.
மாறி மாறி எல்லாருக்கும் கஷ்டம் கொடுப்பான்.
வாழ்க்கையில் இன்ப துன்பம் எல்லாம் இருக்கும்ண்ணா. தரமான சமையல்னா இது சண்டே ஸ்பெஷல் மட்டும் இல்லைண்ணா, நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள்.
ம்,
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. முடிஞ்சால் குழந்தைகளுக்கு சண்டே டைம்லேயே சமைச்சு கொடுங்க, தரமாக சாப்பிடுவாங்க.
ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேன். முதலில் எறா. அந்த எறாவோட தலையை சேர்த்தது நண்டு கிரேவி சாப்பிட்ற ஃபீல் கொடுக்குது.
எறாவை சேர்த்துட்டு நண்டுக்கு இப்போ
ஆமாண்ணா, அந்த நண்டோட நண்டு வாசனை கிடைக்குது, அந்த மனம் கிடைக்குது.
அந்த மனம் கிடைக்குது. எல்லாம் ஒரே கடலில் தண்ணியில் தானே வாயுதா.
தண்ணியில் வாழ்கிறது அழகாக உருப்படியாக வாழுது. இந்த தரையில் வாழ்கிறது தண்ணியில் போய் நின்றுக்கிட்டு என்ன ஆட்டம் போடுதுன்ற.
தண்ணி கிடைச்சிட்டா ஆட்டம் போடுண்ணா, ஏன்னா வெயில் காலம் இல்லை.
ம், இப்போ தலையா இல்லை முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்குன்றீங்களே.
அவ்வளோதாங்க. வெந்துருத்துனா நல்லா அந்த முறுமுறுப்பு கஷ்டம்.
இது எனக்கு மெயினாக பிடிச்சது ரெண்டே ரெண்டு தானே. நல்ல சுவையை அள்ளி கொடுத்தது வந்து சோம்பும் மிளகு தூளும் அப்படியே சும்மா டாப்பாக காரம் சாரம் மசாலா வேறு லெவல்.
தலையும் ஏறாலுமா? ம், இந்த கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் போட்டாங்களே அதெல்லாம்?
அதுவும் போட்டாங்கன்னா இருந்தாலும் அந்த மனன்றத்தை வந்து அப்படி தூக்கி கொடுத்தது அப்படி வேறு லெவல் செம.
கரெக்டான அளவு போட்டால் எதுவுமே சுவையாக தான் வரும். அந்த அளவில் நம்ம தவறு பண்ணுறது தான் டேஸ்ட்டு குறையிறது காரணமே. இந்த நண்டோட தலையை சாப்பிட்டு நண்டுன்ற மாதிரி
அதுக்கு தான் ஒரு தலைன்னு கூப்பிட்டேன் நான்.
ம்,
எறாவோட தலையை அப்படியே நறுக்கு முறுக்கு நண்டு சாப்பிட்ற ஃபீல் அப்படியே கிடைக்குது. முடிஞ்சால் முழுங்கி கூட சாப்பிடலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நண்டு மாதிரி ஹார்டாக இல்லாமல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த எறா அந்த நண்டோடைய நண்டு நண்டுனே வருது பாரு. எனக்கு மசாலா நண்டு ஃபீலே ஆகுதுங்க.
நான் தான் சமைக்கும் போதே சொல்லிட்டேனே. ம்,
நண்டு ஃபீல் சூப்பராக இருக்குது. அந்த தலையும் கறியும் அந்த மசாலா சேர்ந்து ஒரு புதுவிதமான பச்சை கலரில் இன்றைக்கி ஒரு எறாவை இறக்கி கொடுத்துக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கும். அதுலேயும் அந்த தலையை சாப்பிடும்போது நண்டு பிரியர்கள் இதை ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க.
இதில் பாருங்க அந்த இறாவை பார்க்கும்போதே
இதுக்கு மேலே ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா ரப்பர் ஆகிடும். இந்த பதத்தில் எடுத்தால் தான் அந்த ஜூஸ்னஸோட எறாவை ரசிக்க முடியும்.
தரமாக இருக்குண்ணா, சுவையாகவும் இருக்குது. இதேமாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கினே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பமான சமையல்லாம் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
புதுவிதமான சமையல் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் சேனல் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாம பெல் பட்டனை
இல்லடா,
மறந்து
மறந்துடாதீங்கன்ட்டு நீ மறந்துட்டியாடா.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேசியிருக்கு, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க.
கற்றது கையளவு பாண்டி.
கற்றது கையளவு பாண்டி.